தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே தானே நானே. வட்ட வளவிகாரி வாழ கண்டு சேலைக்காரி குங்கும பொட்டுக்காரி குங்கும பொட்டுக்காரி கோபமுண்டோ எம் மேலே, அடியே கோபமுண்டோ எம் மேலே சொல்றார். எப்படி வார்த்தை பாருங்க, அந்த வார்த்தைகளை கவனிங்க. அடுத்தது சொல்றார், நானே தட்ட சோழ தட்ட நாலு கையை கம்மந்தட்ட கம்மந்தட்ட வீட்டுக்காரி அடியே காட்டமுண்டோ எம் மேலே, அடியே காட்டமுண்டோ எம் மேலே. பல்லு வரிசைக்கெல்லோ பட்டுக்கிற நேத்திக்கிற, பல்லு வரிசைக்கெல்லோ பட்டுக்கிற நேத்திக்கிற, சொல்லு வரிசைக்கெல்லாம் உன்னை சொந்தம்னு எண்ணி இருந்தேன், உன்னை சொந்தம்னு எண்ணி இருந்தேன். ஆன நடையாலே அமிர்த மொழியாலே, ஆன நடையாலே அமிர்த மொழியாலே, சின்ன நடையாலே உன்னை சில காலம் பிரிஞ்சிருந்தேன், உன்னை சில காலம் பிரிஞ்சிருந்தேன். பதினஞ்சு நாள் போனதுக்கு எப்படி ஃபீல் பண்ணி பாடுறாரு பாருங்க, இப்படி பாடிட்டு இருக்கார். அடுத்தது, படுத்தா உறக்கமில்லை பாய் விரிச்சா தூக்கம் இல்லை, படுத்தா உறக்கம் இல்லை பாய் விரிச்சா தூக்கம் இல்லை, உறங்க நினைக்கையிலே அடியே உன்னொரு பந்தோடுதடி, அடியே உன்னொரு பந்தோடுதடி. உன்னை நம்பியல்லோ உட்கார்ந்த திண்ணையிலே, உன்னை நம்பியல்லோ உட்கார்ந்த திண்ணையிலே, என்ன மறந்த என்ன நீ ஈடேற போறதில்லே, நீ ஈடேற போறதில்லே அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றார். அந்த ஆயா எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாரு. அப்புறம் சொல்றாரு, உன்னோட பிரிவை தாங்க முடியல, அதுக்கு என்ன பண்ணணுங்கிற இடத்துல சொல்றாரு பாருங்க. வேலி அழிஞ்சதுன்னே விறகுக்கு நீயும் வாடி, எப்படி வேலி அழிஞ்சதுன்னே விறகுக்கு நீயும் வாடி, கால ஒண்ணு தப்புச்சுன்னு காட்டு வழி நானும் வாரேன், கால ஒண்ணு தப்புச்சுன்னு காட்டு வழி நானும் வாரேன்.
சொல்றாரு. என்ன சொல்றாரு? வேலி வந்து விறகு பொறுக்க போறோம்னு சொல்லிட்டு ஆயா வர சொல்றாரு. இவர் காலமாட வந்து நான் வரேன்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு சிக்னல் கொடுக்குறாரு. காட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு பாட்டு பாடி சிக்னல் கொடுக்குறார். இன்று தலையாதோ இன்று நகல தலையாதோ வேம்பு தலையாதோ வேம்பு நிழல் சாயாதோ வேம்பு நிழலிருந்து நாம ரெண்டு கவி பாடே வேம்பு நிழலிருந்து நாம ரெண்டு கவி பாடே. மலை மேல மாட்ட கண்டே மலைக்கு கீழே நடத்த கண்டே மலை மேல மாட்ட கண்டே மலைக்கு கீழே நிலத்த கண்டே செவத்த உள்ள கொண்டையில செவ்வரளி பூவ கண்டே செவத்த புள்ள கொண்டையிலே செவ்வரளி பூவ கண்டே. பழைய உறவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டு பழைய உறவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டு நான் அழுக அவகழுக ரெண்டு பேரும் சேர்ந்தழுக நாகழுக அவகழுக ரெண்டு பேரும் சேர்ந்தழுக தன்னானே நான நன்னே தானானே நான நன்னே தன்னானே நான நன்னே தானானே நான நன்னே. நன்றி நன்றி நன்றி.